Hello, வணக்கம். நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. ஓம் நம சிவாய. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் பிரபஞ்சத்துக்கு நாம் நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, your next 7 days, அடுத்த 7 நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது ஜென்ரலாக, அண்ட் உங்களுக்கான சிவபெருமானோடைய மெசேஜ் என்ன, இந்த சோமவாரத்துக்கான மெசேஜ் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பிக்கக்கார்ட் மூலிமா உங்களுடைய பையில செலக்ட் பண்ணிக்கோங்க. Intro முடிச்சோடனே நான் பைல் செலெக்ஷன் காட்டுறேன். கண்ணை மூடி deep breathe in breathe out எடுத்துட்டு காம் மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு பையில நீங்கள் சிவபெருமானையோ இல்லை யூனிவர்ஸையோ மனசில் நினைச்சிட்டு ஒரு பையில செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு ஒரு பைலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய நெக்ஸ்ட் 7 டேஸ் ரீடிங் சிவபெருமான் மெசேஜ் பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓம் நம சிவாய போற்றி ஆர் thanks to universe அப்படி டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லா விதமான நம்மளுடைய சோல்மேட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் என்னோட heartful thanks and keep supporting me. So இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும், டேரோ ரீடிங் கிளாஸஸ் வேணும், ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் வேணும், கிறிஸ்டல்ஸ் வேணும், முருகருடைய மெசேஜ் டெக் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக டிஸ்பிளே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன சர்வீஸ் வேணுமோ நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகே, என்னுடைய Instagram link and online website லிங்கும் சேனலோட அபவுட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கேயும் போயிட்டு உங்களுக்கு தேவையான விஷயங்களை செக் அவுட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம பயல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம். Hello pile number 1, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான நெக்ஸ்ட் 7 டேஸ் ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். தென் சிவபெருமானுடைய மெசேஜ் பார்க்கலாம். So first we have the Hermit, we have the Wheel of Fortune, and we have the Abundance, and we have Ace of Pentacles, we have the Empress. Okay, So pile number 1, your next 7 days வந்து உங்களுக்கான ஒரு டைம், உங்களுக்கு ஃபேவரபிளான ஒரு டைமா இருக்க போகுது. ஸோ இந்த ஃபேவரபிளான டைமா இருக்கிற பட்சத்துல நீங்க வந்து தனிமையை ரொம்ப கடைபிடிக்கணும், சரிங்களா? உங்களோட அந்த சாலிட்யூட், அந்த தனிமை, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்பதான் செல்ஃப் டிஸ்கவரி பண்ண முடியும். உங்களுக்குள்ள இருக்கிற தன்மை என்ன, நீங்க யாரு, நீங்க என்ன செய்ய இந்த உலகத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு புரிதலுக்கு வரும், ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கும், சரிங்களா? அண்ட் இயற்கைய இல்ல மானசீக குரு இல்ல பிரபஞ்சத்தை இல்ல உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை ஒரு குருவா ஒரு மென்டரா எடுத்துக்கோங்க இந்த 7 நாட்கள்ல. மற்றபடி மனிதர்கள்கிட்ட எந்த ஒரு சஜஷனும் எந்த ஒரு அட்வைஸும் எந்த ஒரு வழிகாட்டுதலும் நீங்க வந்து பார்க்க வேண்டாம் நெக்ஸ்ட் 7 டேஸ்க்கு. ஸோ இந்த விஷயங்கள் இயற்கை சார்ந்த, இயற்கை, பிரபஞ்சம், கடவுள், மானசீக குரு, ஸோ இவங்களை மட்டும் நீங்க ஒரு மென்டரா ஒரு கைடா இந்த 7 நாட்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸோ அந்த உங்களோட தனிமை நிறைவேறும். அதாவது தனிமையா இருக்கும் போது ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி தேவைப்படும் உங்களுக்கு. அப்படி விருப்பப்படுறீங்கன்னா அந்த சப்போர்ட்டிவ் எனர்ஜி, அந்த ஒரு வழிகாட்டுதல் நிச்சயமா இந்த இவங்க சைட்ல இருந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் 7 டேஸ்ல உங்களுக்கு கண்டிப்பா சில விஷயங்கள் ப்ராக்ரஸ் ஆக இருக்கு. சில ரொம்ப நாற்பட்ட ஸ்டார்ட் ஆகாத ஒரு காரியங்கள்லாம் இந்த 7 நாட்கள்ல உங்களுக்கு அதுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும், அதுக்கான சேஞ்சஸ் வந்து நடக்கும். ஸோ ஒரு ஸ்டேபிளான ஒரு திடமான ஒரு முயற்சியை வந்து போட போறீங்க. ஓகே, ஸோ ஒரு ஆக்ஷன்ஸை வந்து எடுக்க போறீங்க. அதுவும் பண ரீதியான பொருள் ரீதியான விஷயங்கள்ல கண்டிப்பா ஒரு திடமான ஒரு ஸ்டேபிளான நியூ பிகினிங்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு அதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். ஸோ அப்போ அந்த டைம்ல நீங்க தனியா இருக்கிறது தான் அந்த வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்திக்க முடியும். மற்றவங்களோட இருந்தீங்கன்னா மேபி அந்த வாய்ப்புகள் தட்டி பறிக்க கூட சான்சஸ் இருக்கு. ஸோ தனியா இருங்க, உங்களுக்கான வாய்ப்புகள் அப்பதான் உங்களால அக்சஸ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்ல, நல்ல ஒரு க்ரோத் இருக்கு இந்த நெக்ஸ்ட் 7 டேஸ்ல. ஓகே, ஸோ ஆல்ரெடி நீங்க வந்து குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற போது எஸ்பெஷலி விமன்ஸ்க்கு, ஸோ இந்த நெக்ஸ்ட் 7 டேஸ்ல நீங்க போடக்கூடிய அந்த ஆக்ஷனா இருக்கட்டும், ப்ராசஸா இருக்கட்டும், so whatever it is spiritually, physically, okay, so medically என்ன ப்ராசஸ் நீங்க பண்ணாலும் இந்த நெக்ஸ்ட் 7 டேஸ்ல அது உங்களுக்கு வந்து கிளிக் ஆகும், அது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ மற்றவங்க உங்களுடைய அம்மா சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாடு அதிகமா வந்து காட்டுங்க. ஸோ அது உங்களுக்கு பர்சனல் க்ரோத்துக்கு ரொம்ப வந்து சப்போர்ட்டிவா இருக்கும். இந்த 7 நாட்கள் உங்களுடைய மதரை நீங்க எப்படி டேக் கேர் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையும் வந்து யூனிவர்ஸ் டேக் கேர் பண்ணிக்கும், நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி வந்து போவீங்க. சம் கைண்ட் ஆஃப் கிரியேட்டிவிட்டிலாம் இந்த 7 நாள்ல உங்களுக்கு அடுத்த 7 நாட்கள்ல வர இருக்கு. ஸோ உங்களுடைய என்ன மாதிரியான கிரியேட்டிவ் தாட்ஸாக இருந்தாலும் அதை ஆக்ஷன்ஸ்ல வெளிப்படுத்துனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து டெவலப்மெண்ட் நோக்கி போகும், அது நல்ல ஒரு க்ரோத் இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் நெக்ஸ்ட் 7 டேஸ்ல உங்களுக்கு நடக்க இருக்கிறதால ஸோ கான்சியஸா இருங்க. அண்ட் வந்து கண்டிப்பா கெட்ட விஷயங்கள், துக்கமான விஷயங்கள், துன்பங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு முடிவடைய போகுது. இந்த நெக்ஸ்ட் 7 டேஸ்ல ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்க போகுது. நீங்க தனியா இருந்தாலும் அந்த ஒரு சந்தோஷம், திருப்தி, மன அமைதி உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஸோ இந்த நெக்ஸ்ட் 7 டேஸை நீங்க பெஸ்ட்டாக கொண்டு போங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த நெக்ஸ்ட் 7 டேஸ்ல நீங்க என்ன மாதிரியான கலர்ஸ் வேர் பண்ணலான்ற போது violet, purple and golden colour. Okay, violet, purple, golden colour, இந்த 3 கலரை நீங்க வந்து யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நல்ல சொல்யூஷன்ஸ் வந்து கிடைக்கும். ரைட், ஒரு கம்ப்ளீஷன் வந்து கிடைக்கும். ஓகே, இப்போ உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் என்னன்றதை பார்க்கலாம். டம்ரு change. Prepare yourself for the imminent winds of change, knowing that it may. So உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜும் இங்க என்ன வருதுன்னா, உங்களை நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ உங்களுடைய சூழல்கள், அட்மாஸ்பியர் அது வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு, சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரிப்பேரா இருங்க. அந்த சேஞ்சஸ்ல சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கலாம், சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகம் இல்லாமலும் இருக்கலாம். Because அந்த மாதிரியான ஒரு அவுட்கம்ஸ் வரும்போது, இல்ல அந்த சேஞ்சஸ்க்கு முன்னாடி வர அவுட்கம்ஸ் கூட உங்களுக்கு சாதகமாகவோ சாதகம் இல்லாமலோ இருந்ததுனாலும் பரவாயில்ல. பட் நீங்க அதற்காக ப்ரிப்பேரா இருங்க அப்படின்றது சிவபெருமான் உங்களுக்கு தராரு ஒரு மெசேஜா. ஏன்னா இதுதான் ரியாலிட்டி அப்படின்றதுல உங்களுக்கு வந்து தெரிய வரும். ஓகே, இந்த தனிமை இப்ப நீங்க ப்ராசஸ் பண்ற, இப்ப நீங்க அனுபவிக்கிற அந்த தனிமை கூட அது உங்களோட மாற்றத்துக்கான ஒரு விஷயமா தான் இருக்கும். பட் உங்களுக்கு அந்த தனிமை பிடிக்காம கூட இருக்கலாம் மேபி. ஆனா அந்த தனிமை உங்களுக்கு தேவையான ஒண்ணு, மாற்றத்துக்கான ஒரு வழி அப்படி இருக்கிறதுனால ஸோ அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஸோ மேற்கொண்டு வரக்கூடிய நல்ல விஷயங்கள், சேஞ்சஸ்க்கு நீங்க ப்ரிப்பேர் ஆகுங்க. அப்பதான் சிவபெருமான் உங்களை நம்பி ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கு வந்து கொடுப்பாரு, உங்க லைஃப்க்கு ஒரு சேஞ்சஸ் கொடுப்பாரு நீங்க ப்ரிப்பேரா இருக்கிற போது தான். மற்றபடி சிவபெருமான் உங்களுக்கு பிஹைண்ட்ல இருந்து கம்ப்ளீட் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கொடுப்பாரு. ஸோ நீங்க எந்த ஒரு பயமும் வந்து பட தேவையில்லை. ஸோ சேஞ்சஸ்க்கு வந்து நீங்க ரெடியா இருங்க அப்படின்றது தான் சிவபெருமான் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. ஓகே, ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான next 7 days reading and Sivaperuman message பார்த்தோம். ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் நம சிவாய போற்றி, thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
No.
Hello pile number 2, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான நெக்ஸ்ட் 7 டேஸ் ரீடிங் என்னன்றதை பார்க்கலாம். தென் சிவபெருமானோட மெசேஜ் பார்க்கலாம். So first we have King of Swords and we have Four of Water, Four of Cups, Queen of Cups, Two of Wands. Okay, So pile number 2, மனதளவில் ஒரு கவலை இருக்கு, ஏதோ ஒரு துக்கம் இருக்கு, ஏதோ ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இருக்கு, ஏதோ ஒரு மிஸ்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஓகே, வாய்ப்பை இழந்த ஒரு வலி இருக்கு, இல்லை இழப்புகள் தரக்கூடிய ஒரு வலி இருக்கு. ஸோ அந்த வலிக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு லவ்விங் கொடுக்குற மாதிரி, ஒரு கேரிங் கொடுக்குற மாதிரி, உங்களுக்கு இல்லை ஒரு ஹீலிங் கொடுக்குற மாதிரி, ஒரு ரெக்கவரி கொடுக்குற மாதிரி உங்களுக்கு ஒரு பெண் சப்போர்ட்டிவா இந்த நெக்ஸ்ட் 7 டேஸ் இருக்க போறாங்க. ஓகே, ஸோ அது மாதிரி இமோஷ்னலி வீக்கா இருக்கிறீங்க, அதனால உடல் ரீதியா பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பா நெக்ஸ்ட் 7 டேஸ்ல நீங்க வந்து நல்ல ஒரு Consultation எடுத்துக்க வேண்டியது நல்லது. சரிங்களா? பிசிக்கலி மென்டலி ஒரு Consultation எடுத்துக்க வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த நெக்ஸ்ட் 7 டேஸ்ல. ஏன்னா நீங்க அந்த Consultation எடுக்கும் போது தான் உங்களுக்கு அந்த ஒரு ஹீலிங் ரெக்கவரி ப்ராசஸ் கிடைக்கும். பிசிக்கலாவும் சரி, உடலாலையும் சரி, மனதாலையும் சரி அந்த ஹீலிங் ரெக்கவரி ப்ராசஸ் கிடைக்கும். ஸோ நீங்க கண்டிப்பா Consultation எடுத்துக்கணும் நீங்க நெக்ஸ்ட் 7 டேஸ்ல. ஓகே, ஸோ அதே மாதிரி சில பேருக்கு நல்ல ஒரு அட்வைஸ் வந்து கிடைக்கிறதுக்கு, நல்ல சஜஷன் கிடைக்கிறதுக்கு, ஆர் நீங்க இது வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்களே உங்களுடைய வாழ்க்கைய, இதை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல முடிவு, தீர்க்கமான ஒரு முடிவு எடுப்பீங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு மைண்ட் வந்து கிளியர் ஆகும். சரிங்களா? ஸோ அதுவும் இந்த நெக்ஸ்ட் 7 டேஸ்ல நடக்க இருக்கு. ஸோ ரொம்ப நாளா பிளான் பண்ண விஷயங்கள் இந்த நெக்ஸ்ட் 7 டேஸ்ல ப்ராசஸ் ஆக போகுது. ரொம்ப நாளா பிளான் பண்ணியிருப்பீங்க, இதை செய்யணும், அதை செய்யணும், இங்க போகணும், அங்க வரணும், லைக் ஏதோ ஒன்று பிளான் பண்ணியிருப்பீங்க இல்லையா, வெயிட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த விஷயங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது, அதை செயல்படுத்த போறீங்க நெக்ஸ்ட் 7 டேஸ்ல. பட் அதுக்கு முன்னாடி நீங்க அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு உடலாலையும் மனதாலையும் கண்டிப்பா அதை சார்ந்த நிபுணர்கள் கிட்ட நீங்க Consultation எடுத்துக்கணும். கண்டிப்பா ஒரு ரெக்கவரி நீங்க ஆகணும். அப்பதான் இந்த பிளானிங்ஸ் எக்ஸிக்யூட் பண்றதுக்கும் உங்களுக்கு வந்து தெம்பு இருக்கும். அட் the same time உங்களுக்கு நிறைய மன மாற்றங்கள் ஏற்பட இருக்கு. ஸோ நிறைய விதமான ஒரு கிளாரிட்டி கிடைக்க இருக்கு. ஒரு சில விஷயங்கள்ல டிசிஷன்ல வந்து பெஸ்டா நீங்க வந்து சொல்யூஷன்ஸ் கொடுப்பீங்க. சாரி, இந்த ப்ராப்ளம்ஸ்ல பெஸ்டான சொல்யூஷன்ஸ் கொடுப்பீங்க. சில இஷ்யூஸ்ல கரெக்டான ஒரு டெசிஷன்ஸ் வந்து எடுப்பீங்க. சில தருணங்கள்ல கரெக்டான நிரந்தரமான தீர்வுகள், முடிவுகள் வந்து எடுப்பீங்க. அதுக்கு மென்டலி வந்து நீங்க ஸ்ட்ராங் ஆக போறீங்க நெக்ஸ்ட் 7 டேஸ். ஸோ அதுக்கும் சில ப்ரிப்பரேஷன் நீங்க பண்ணணும் இல்லையா, அதுதான் இந்த விஷயங்கள் பண்ணணும். தென் உங்களோட பிளானிங்ஸை வந்து நீங்க செயல்முறைப்படுத்த போறீங்க நெக்ஸ்ட் 7 டேஸ்ல அப்படின்ற மாதிரி காட்டுது. ஓகே, ஸோ பைல் நம்பர் 2, இதுல வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் 7 டேஸ்க்கு லக்கியான கலர்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது டார்க் கிரீன் கலர் வேர் பண்ணுங்க. Dark green and deep sea blue. சரிங்களா? டீப் சி ப்ளூன்னு நீங்க போட்டீங்களே அந்த டார்க் ப்ளூ வரும். ஓகே, அதுவும் ஆழ்கடல் நீலம், அதுவும் அண்ட் டார்க் கிரீன், இந்த பாச பச்சை இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அந்த கிரீன், இந்த ரெண்டு கலரும் நீங்க அதிகமாக வேர் பண்ணுங்க இந்த நெக்ஸ்ட் 7 டேஸ். கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்டான ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஸோ இப்போ உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். Kundalini yoga, harmonise your 7 chakras. Okay, இங்க நம்ம பார்த்ததுதான் சிவபெருமான் மெசேஜ்லயும் வருது ஆக்சுவலி, சரிங்களா? ஸோ இந்த உங்களோட 7 சக்ராஸையும் பேலன்ஸ் பண்ணுங்க, ஆக்டிவேட் பண்ணுங்க, ரைட்? அதுக்கு வந்து யோகா பண்ணுங்க ஃபர்ஸ்ட், சரிங்களா? தியானம், யோகா இதை வந்து பண்ணுங்க. எடுத்த உடனே குண்டலினி யோகா வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிட முடியாது. ஸோ அது மிகப்பெரிய ப்ராசஸ். அதை ஆக்டிவேட் பண்ற அளவுக்கு உங்களுக்கு மைண்ட் மென்டலி பிசிக்கலி நீங்க ஸ்டேபிளா இருக்கணும். பட் அதை பண்றதுக்கான ஒரு ஸ்டார்டிங் இனிஷியேஷன், ஓகே, தொடக்க புள்ளியை நீங்க இந்த வாரம், அதான் நெக்ஸ்ட் 7 டேஸ்ல நீங்க தாராளமா ஏற்படுத்தலாம், சரிங்களா? ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து 7 சக்ராஸ் மெடிடேஷன் வந்து பண்ணுங்க. ஒரு ஒரு சக்ராஸ்க்கும், ஸோ ஒரு நாளைக்கு ஒரு சக்ரா மெடிடேஷன், அந்த மாதிரி 7 நாளைக்கு 7 சக்கரங்களுடைய மெடிடேஷன் வந்து பண்ணுங்க. அதற்கான ஒரு கைட்லைன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்லேயே இருக்கும். என்கிட்ட நீங்க கேட்கணும் எடுத்துக்கணும்னாலும் தாராளமா நீங்க என்கிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அது கைட்லைனோட 7 சக்ராஸ் மெடிடேஷன் வந்து எடுத்துக்கோங்க. இதை எடுக்கும் போது கண்டிப்பா அந்த 7 நாள் முடிவுல ஸ்பிரிச்சுவலி, பிசிக்கலி, மென்டலி நீங்க வந்து ஒரு வெல் பீயிங்கா இருப்பீங்க. ஒரு நல்ல வைப்ரேஷன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிச்சயமா சிவபெருமானுடைய ஒரு மிகப்பெரிய அந்த வைப்ரேஷன், சப்போர்ட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கிறத நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை மட்டும் நீங்க இந்த நெக்ஸ்ட் 7 டேஸ்க்கு பண்ணுங்க அப்படின்றது தான் சிவபெருமானும் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. அண்ட் வந்து ஆல்சோ நீங்க 7 சக்ராஸ் கிறிஸ்டல்ஸும் யூஸ் பண்ணலாம் தாராளமா. ஸோ அது எப்பயுமே உங்களை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது பிரேஸ்லெட்டா இருந்தாலும் சரி, இல்லை வேற ஏதாவது ஒரு பெண்டன்ட்டா இருந்தாலும் சரி, ஒரு மாலையா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் உங்களை பேலன்ஸ்டா வைக்கும், சரிங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கு சிவபெருமான் தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. ஸோ pile number 2 உங்களுக்கான next 7 days reading and Sivaperuman message பார்த்தோம். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் நம சிவாய போற்றி, thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
No.
Hello pile number 3, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நெக்ஸ்ட் 7 டேஸ் ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதை பார்க்கலாம். Okay, we have 4 of Wands, we have Justice, we have 10 of Swords, we have 2 of Cups. Okay, pile number 3. First உங்களுக்கு வரக்கூடிய அந்த ரீடிங்கே உங்களோட நெக்ஸ்ட் 7 டேஸ்ல உங்களுடைய காதல் சார்ந்த, திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்க போகுது அப்படின்னு இருக்கு, சரிங்களா? ஸோ நீங்க நேர்மையா இருந்தாலும் சரி, உங்க பார்ட்னர் நேர்மையா இருக்கிறாங்கனாலும் சரி, அதற்கான பலாபலன், பிரதிபலன் அது வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது நெக்ஸ்ட் 7 டேஸ்ல. ஸோ இந்த நெக்ஸ்ட் 7 டேஸ்ல நீங்க உங்க பார்ட்னரோட சந்தோஷமா இருக்கணும். நான் அவங்களோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இது வரைக்கும் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் சரி, இமோஷனல் உங்களோட எமோஷன்ஸை அவங்கக்கிட்ட நீங்க வெளிப்படுத்தணும்னாலும் சரி, ஓகே, சந்தோஷமா இருக்கலனாலும் சரி, இந்த நெக்ஸ்ட் 7 டேஸ்ல அவங்களோட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க.
முடிஞ்ச அளவுக்கு அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய வேலை நேரம் தவிர்த்து மற்ற நேரங்கள்ல அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கான சொல்யூஷன்ஸ் அண்ட் உங்களுக்கான ஒரு ஜஸ்டிஸ் நிச்சயமா கிடைச்சே தீரும். ரைட்? உங்களுக்கு மன ரீதியா ஒரு போராட்டங்கள் சமீப காலமா இருந்திருக்கும், மிகப்பெரிய ஒரு மன அழுத்தம் இருந்திருக்கும், பிரச்சனை இருந்திருக்கும். ஸோ அதுல இருந்தெல்லாம் நீங்க நெக்ஸ்ட் 7 டேஸ்ல ரிலீஃப் ஆக போறீங்க. அது மேபி இந்த விஷயங்கள் நீங்க பண்றதால கூட அதுல இருந்து ரிலீவ் ஆவீங்க. ஸோ அதுல இருந்து ஒரு ஃப்ரீடம் கிடைக்கும். அப்பா இந்த விஷயம் என் மனசை விட்டு போயிடுச்சு, நான் இப்பதான் ரொம்ப ரிலீஃபா இருக்கேன், நான் இப்பதான் ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்கேன், ஸோ இதுக்கு மேல இது ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது என் லைஃப்ல, இந்த எண்ணமே எனக்கு இருக்காது அப்படின்ற ஒரு பெரிய ரிலீஃப் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பெரிய ரெக்கவரி, ஒரு விஷயத்துக்கு ஒரு எண்டு கார்டு போட்ட மாதிரி உங்களுடைய மனநிலைமை மாறப்போகுது நெக்ஸ்ட் 7 டேஸ்ல. ஓகே, ஸோ இதுல உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்த பார்ட்னர்ஸ் இருக்காங்க இல்லையா, மேரேஜ் ஆர் லவ் பார்ட்னர், அவங்களும் உங்க கூட ரொம்ப அன்பா இருப்பாங்க, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ உங்ககிட்ட உண்மையா இருக்கணும், உண்மையை பேசணும், உண்மையா சில விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு அவங்களும் நினைப்பாங்க. ஸோ அதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரெக்கவரியா இருக்க போகுது. சரிங்களா? ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் 7 டேஸ்ல நீங்க ஏதாவது பார்ட்டி, செலிப்ரேஷன் இங்கெல்லாம் வந்து போயிட்டு வாங்க. அதுவும் உங்களுடைய கப்புளோட நீங்க, சாரி, உங்களோட பேரோட நீங்க போறீங்க, கப்புலா நீங்க அட்டன் பண்றீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு மிகப்பெரிய ரெக்கவரியை கொடுக்கும், அதுவும் கொடுக்கும். சரிங்களா? ஸோ கோர்ட் கேஸ் அதை சார்ந்த விஷயங்கள் நீங்க போயிட்டு இருக்கீங்கன்னா இந்த நெக்ஸ்ட் 7 டேஸ் அது சார்ந்த விஷயங்கள்ல உங்களோட பார்ட்னரை கேட்டு கொஞ்சம் கன்சல்ட் பண்ணி முடிவுகள் எடுங்க. இன்னும் பெஸ்டான சொல்யூஷன்ஸ் வந்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு உங்களோட நெக்ஸ்ட் 7 டேஸ் ரீடிங்ல. சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கான நெக்ஸ்ட் 7 டேஸ்க்கான லக்கி கலர்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான லக்கி கலர்ஸ் பர்பிள் யூஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் 7 டேஸ்க்கு பர்பிள் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. அண்ட் வந்து ஒயிட் கலர் யூஸ் பண்ணுங்க. And sky blue colour use பண்ணுங்க. So purple, white, sky blue இந்த 3 கலர் அதிகமாக நெக்ஸ்ட் 7 டேஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் மிகப்பெரிய ஒரு மன அமைதி, ஆறுதல் இந்த நெக்ஸ்ட் 7 டேஸ்ல ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அந்த கலர்ஸ் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணும். ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங். இப்போ நம்ம உங்களுக்கான சிவன் மெசேஜஸ் என்னன்ற பார்க்கலாம். Destroyer, major change. So Sivaperuman உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, அதான் தேவையில்லாத ஒரு மனக்கட்டு, மன குழப்பம், ஒரு மன வலியில இருக்கீங்களே, அதெல்லாம் நெக்ஸ்ட் 7 டேஸ்க்குள்ள சிவபெருமான் அதெல்லாம் தகர்த்து எரிஞ்சிருவாரு, டிஸ்ட்ராய் பண்ணிடுவாரு அப்படின்ற ஒரு மெசேஜை உங்களுக்கு பாஸ் பண்றாரு. சரிங்களா? உங்க லைஃப்ல ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் நடக்கிறதுக்கு, மிகப்பெரிய ஷிஃப்டிங், சேஞ்சுன்றதை விட ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க இருக்கு. அது உங்களுக்குள்ளேயும் ஒரு டிரான்சிஷனா இருக்கும், இல்ல வெளியிலயும் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனா இருக்கும். ஸோ அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க இருக்கிறதுனால நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, எதை பத்தியும் பயப்படாதீங்க. எனக்கு என் அப்பன் சிவன் இருக்கிறார், என் பின்னாடி என்னுடைய சிவன் இருக்கிறாரு. ஸோ நான் ஏன் எதை கண்டு பயப்படணும், எதை கண்டு நான் ஏன் மனசு கலங்கணும், எல்லாமே அவர் பார்த்துப்பாரு.
அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா சடனா எதிர்பாராத வகையில ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் வந்து நடக்கும். அந்த டைம் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே கிளியர் ஆயிடும். எல்லா மனவலி வேதனையுமே வந்து சார்ட் அவுட் ஆயிடும். ஸோ சிவபெருமானை மட்டும் மனசுல நினைச்சிட்டு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் செய்யுங்க. அண்ட் ரீடிங்ல பார்த்த மாதிரி சில விஷயங்களை உங்க பார்ட்னரோட ஃபாலோ பண்ணுங்க. ஸோ அப்போ நிச்சயமா உங்களுக்கு அந்த மேஜர் சேஞ்ச் காத்துட்டு இருக்கு. உங்களுக்கு பிஹைண்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சிவபெருமான் இந்த 7 நாள், அடுத்த 7 நாள்ல முடிச்சிருவாரு, அதெல்லாம் தீர்த்து வச்சிருவாரு அப்படின்றதும் அவர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு வாக்குறுதியா நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ பைல் நம்பர் 3, இதுதான் உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் வாக்குறுதியை கொடுத்துட்டாரு. ஸோ உங்களுக்கான ரீடிங்கும் பார்த்துட்டோம். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் நம சிவாய போற்றி, thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஸோ my dear soulmates, நம்ம வந்து இன்னைக்கு next 7 days reading and Sivaperuman message பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் நம சிவாய போற்றி, thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, this is Sara from Sara Tarot. Bye.